رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அறியாமை காலத்தில் ஹஜ்ஜின் போது குறைஷியரும் அவர்களின் மதத்தவர்களும் எங்கே தங்கி விடுவார்கள்? இதுக்கான ஆன்சர் முஸ்தலிஃபாவில். இந்த ரமதானில் நாம் அனைவரும் ஓதி பலனடையும் வகையில் ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வேளை தொழும் தொழுகை, நாம் வைக்கும் நோன்பு, நம்முடைய தௌபா, நம் துவாக்கள் என நாம் செய்யும் வணக்க வழிபாடுகள் அனைத்தும் அல்லாஹ்விற்காக செய்கிறோம். அவனிடம் நன்மையை எதிர்பார்த்து செய்கிறோம். அமல்களை நாம் செய்துவிட்டோம், இது மட்டுமே நாம் அறிந்த விஷயம். ஆனால் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா என்பது நமக்கு தெரியாது. நாம் செய்த வணக்க வழிபாடுகளில் எந்த அளவு பிழைகள் இருக்கும் என நமக்கு தெரியாது. இதன் காரணமாக கூட நம்முடைய பல தேவைகள் நிறைவேறாமல் தள்ளிக்கொண்டே போயிருக்கும். அதனால் இனி எந்த அமலை செய்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதி விடுங்கள். இதன் மூலம் நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், நம்முடைய துவாக்களும் அங்கீகரிக்கப்படும். இந்த துவாவை எப்போ ஓதலாம்னா, இஃப்தார் டைமில் நீங்கள் துவா செய்வீங்களே, எல்லா துவாவையும் செஞ்சுட்டு கடைசியாக இந்த துவாவை மூன்று முறை ஓதிக்குங்க. இப்போது ரமதான் மாதமாக இருப்பதால் நோன்பு வைப்பது, எக்ஸ்ட்ரா தொழுகைகளை தொழுவது, துவாக்கள் திக்ருகள் செய்வது, சதகா கொடுப்பது என நம்ம செய்யும் அமல்கள் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு நோன்பிலும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதாம தூங்க வேண்டாம். இதன் மூலம் உங்கள் அனைத்து அமல்களும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களையும் நிறைவேற்றி தருவான். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் அறிந்தவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபாவை கட்டி முடித்த பின் ஓதிய துவா இது. பொதுவாக நீங்கள் கேட்கும் துவாக்களில் கடைசியாக இந்த துவாவை சேர்த்துக்கங்க.
இதன் மூலம் நீங்கள் செய்த அமல்களில் ஏதாவது பிழை இருந்தால் அதை அல்லாஹ் மன்னித்து நீங்கள் செய்த அமல்களின் பொருட்டால் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விற்காக அதிக அமல்களை செய்யவும் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில் இர்திகாஃப் இருக்கும் போது நான் வீட்டில் மாதவிடாயாக இருந்து கொண்டே அவர்களது தலையை வாரிவிடுவேன் என்று கூறியவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.